வணக்கம். இன்றைய நாள் 9/9/2025 செவ்வாய்க்கிழமை. செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜா ஜெயலவன். பெனேஷியா தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல். பாதாள உலக குற்ற கும்பல்களுடன் தொடர்புகளை வைத்திருந்த முன்னாள் அமைச்சர்கள் விரைவில் அம்பலம். காணாமலாக்கப்பட்டோர் சங்க செயலாளர் மீது தாக்குதல். EPDPயின் உறுப்பினருக்கு எதிராக வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை மீண்டும் அதிகரிக்க முன்மொழிவு. கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள ஹிமாச்சலுக்கு 1500 கோடி நிதியுதவி. மெக்சிகோவில் ரயிலுடன் மோதுண்டு பேருந்து விபத்து. 10 நபர்கள் உயிரிழப்பு, 61 பேர் காயம். நேபாளத்தில் போராட்டத்தின் மத்தியில் அந்நாட்டு நிதியமைச்சர் போராட்டக்காரர்களால் தெருவில் தாக்கப்பட்டார். தொடர்பென விரிவான செய்திகள். முதலில் தாயகச் செய்திகள். 2026 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முன்னதாக ஜூலை 1 அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை வரைவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சட்ட வரைவாளரால் தயாரிக்கப்பட்ட சட்டமூலம் பின்னர் சட்டமா அதிபரிடமிருந்து அனுமதியை பெற்றுள்ளது. அதன்படி சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கு முன்பு அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கான ஜனாதிபதியின் முன்மொழிவையும் அமைச்சரவை அங்கீகரித்தது. ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குற்ற கும்பல்களுடன் தொடர்புகளை வைத்திருந்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிற உயர்மட்ட நபர்களின் பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் விரைவில் அவையில் அறிக்கையொன்றை வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற வாழ்வாதாரங்களை வலுப்படுத்துதல், வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் வேளாண் உணவுத்துறையில் காலநிலை மீள்தன்மையை உருவாக்குதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட இலங்கை அரசாங்கமும் உலக வங்கி குழுமமும் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான புதிய ஒப்பந்தத்தில் நுழைந்துள்ளன. ஒருங்கிணைந்த இந்த திட்டத்தால் இலங்கை முழுவதும் 3,80,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைய உள்ளனர். காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பாக EPDPயின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான வழக்கு வவுனியா நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட சங்க செயலாளர் கோ. ராஜ்குமார் மீது EPDPயின் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் தலைமையிலான குழுவினர் கடந்த 2019ஆம் ஆண்டு அவரை துரத்திச் சென்று தாக்குதல் மேற்கொண்டிருந்தனர். போராட்டத்தின் போது காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா மீது அவதூறு ஏற்படுத்தியதாக குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. காயமடைந்த ராஜ்குமார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததுடன் அது தொடர்பான வழக்கு வவுனியா நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்தது. நேற்று 8/9/2025 குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் இந்தியாவில் கடவுச்சீட்டு மோசடி வழக்கில் சிறையில் இருப்பதால் வழக்கு தவணைக்கு சமூகமளிக்கவில்லை. இதனால் வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் 9ஆம் திகதிக்கு நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் இறுதி காலாண்டிற்கான மின்சார கட்டண திருத்தத்தில் 6.8% அதிகரிப்பை இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக பொது பயன்பாட்டுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட திருத்தம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை பெற இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் எழுத்துப்பூர்வமாக ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கலாம். வாய்மொழி கருத்துக்களுக்காக 9 மாகாணங்களை உள்ளடக்கிய 9 பொது ஆலோசனைகள் நடத்தப்படும் என்றும் ஆணைக்குழு கூறியுள்ளது. வாய்மொழி பரிந்துரைகளுக்கான அமர்வுகள் செப்டம்பர் 18 அன்று தொடங்கும். பொது ஆலோசனை குறித்த எழுத்துப்பூர்வ கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை 2025 அக்டோபர் 7 ஆம் திகதிக்கு முன் பின்வரும் வழிகள் மூலம் சமர்ப்பிக்கலாம். தொடர்வது இந்திய செய்திகள். கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள ஹிமாச்சலில் ஆய்வு நடத்திய பிரதமர் மோடி அம்மாநிலத்துக்கு ரூபாய் 500 கோடி நிதியுதவி வழங்கப்படும் எனவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 50,000 நிதியுதவியாக வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். கனமழை, வெள்ளம், நிலச்சரிவு என்று மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களுக்கு பிரதமர் மோடி இன்று பயணம் மேற்கொண்டார். ஹிமாச்சல பிரதேசத்தில் விமானம் மூலம் வெள்ள பாதிப்புகளை பிரதமர் பார்வையிட்டார். அவரிடம் வெள்ளத்தினால் எங்கு எங்கு சேதம் ஏற்பட்டுள்ளது மற்றும் பாதிப்புகள் குறித்தும் அதிகாரிகள் விளக்கமளித்தனர். தொடர்வது உலகச் செய்திகள். மெக்சிகோவின் மத்திய பகுதியில் ஒரு சரக்கு ரயில் இரட்டை அடுக்குமாடிகள் பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். மேலும் 61 பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மெக்சிகோ மாநிலத்தில் உள்ள அட்லகோமுல்கோ நகரிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்து சாரதி ஒரு கடவையில் ரயிலுக்கு முன்னால் செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. ரயிலின் வேகம் பேருந்தை தண்டவாளத்தில் சிறிது தூரம் இழுத்துச் சென்றதாகவும் நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். விபத்து குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விபத்தில் 7 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது.
நேபாளத்தில் நடைபெறும் போராட்டத்தின் மத்தியில் அந்நாட்டு நிதியமைச்சர் போராட்டக்காரர்களால் தெருவில் தாக்கப்பட்டார். நேபாளத்தில் ஊழல் மற்றும் சமூக ஊடகங்களுக்கு தடையால் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தது. இந்த போராட்டங்களில் நேற்று 19 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தொடரும் போராட்டங்களால் அமைச்சர்களின் வீடுகள் மற்றும் அரசு கட்டிடங்களுக்கு தீ வைப்பு சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இந்நிலையில் நேபாள பிரதமர் KP Sharma ஒலி இன்று பதவியை இராஜினாமா செய்தார். அதைத் தொடர்ந்து வெளியான வீடியோவில் நிதியமைச்சர் பிஷ்ணு பிரசாத் பவுடேல் சாலையில் துரத்தப்பட்டு ஆர்ப்பாட்டக்காரர்களால் தாக்கப்பட்டார். நேபாள காங்கிரஸ் தலைவர் சேர் பகதூர் கியூபா மற்றும் வெளியுறவு அமைச்சர் அச்சு ராணா ஆகியோரும் காயமடைந்தனர். ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து காத்மாண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பாதுகாப்பை வழங்க நேபாள இராணுவம் நிறுத்தப்பட்டுள்ளது. பனேசியா தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பனேசியா தமிழ் நியூஸ் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நேரலையில் www.panasiatamil.tv என்ற இணையதளம் வாயிலாக தொலைக்காட்சியை பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.